கிராமங்கள்ல வாசல்ல மருத மரம், வேப்ப மரம் இதெல்லாம் வைக்கணும். மரங்களுக்குள்ள விசேஷமே நமக்கு தெரியாது. கோவில்ல தான் அரச மரம் வைக்கணும். ஏன்னா அரச மரத்துக்கு ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் உண்டு. பகல்ல பிளஸ், ராத்திரியில மைனஸ். அது கிட்டக்கையே போகக்கூடாது, அரச மரம் பக்கமே போகக்கூடாது. பகல்ல அவ்வளோ பிளஸ், அது பகல்ல போய் நின்னா அவ்வளோ ஆக்சிஜன் கிடைக்கும். ராத்திரியில அவ்வளோ கெடுதல். அது ஆலமரம் எப்போதுமே நல்லது. ஆலமரத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா வெய்ய காலத்துல ஜில்லுன்னு இருக்கும், பனி காலத்துல ஹீட்டா இருக்கும். அதோட அடியில இருந்தோம்னா ஆலமரத்துக்குள்ள சுகம் இருக்கும். இந்த தூங்கு மூஞ்சி மரம்னு ஒண்ணு, அது கிட்டக்கையும் போகவே கூடாது. அதெல்லாம் வீட்டுல பொதுவா அத்தி, ஆலம், அரசு இந்த மூணும் வீட்டுல வைக்க கூடாது. வீட்டுக்குள்ள இந்த மரத்தை வைக்க கூடாது. வீட்டுல நிலைகள்லாம் பண்ணி போடுறது வேம்பு, மாமரம் இதெல்லாம் தான் பண்ணி போடுவா. இன்னைக்கு என்ன மரம்னே உங்களுக்கு தெரியாம நீங்க போறீங்க, அது வேற விஷயம். இன்னென்னது இன்னதான் இருக்கணும். அதுலேருந்து வரக்கூடியதான அந்த ஆக்சிஜன்ல வித்தியாசம் உண்டு. அதுல மருத மரம் ரொம்ப விசேஷம். மருத மரம்னு ஒரு மரம் வாசல்ல வைப்பார்கள். அந்த மரம் ரெண்டா அப்படி இருக்கு. கிருஷ்ணன் என்ன பண்றான், அதுக்கு இடுக்குல போய் அதை புடிச்சு உரல் இவர் பேட்டார் உரல் வரலன்னு ஒண்ணு ஒரு புடி புடிச்சு இழுக்க அந்த மரம் முறிஞ்சு கீழே விழ அதுல இருந்து ரெண்டு பேர் வரான். நலகூபரன், மணிகிரீவன் பேர். இவர்கள் யார் அப்படின்னு சொன்னா குபேரனுடைய புத்திரர்கள். குபேரனுக்கு ரெண்டு புள்ள. குபேர சூனுர் நலகூபராதிபிஹி விதஹ பரோ மணிக்ரீவ இதி பிரதாம் கதஹ மகேஷ சேவாதிகத ஸ்ரீயோன்மதௌ சிரம் கில த்வத்முகாவகேலனாத் சுராபகாயாம் கில தௌ மதோத்கடௌ சுராபகாயத் பஹு யௌவதாதிருத்தௌ விவாசசௌ கேலிபரௌ ச நாரதः பவத்பதைக பிரணதோ நிரைக்ஷதா. குபேர புத்திரர்கள் மகேஷ சேவாதிகத ஸ்ரீயோன்மதௌ அப்படிங்கிறார். இந்த குபேரனுக்கு ஒரு கதை உண்டு. குபேரன் அப்படிங்கிறவன் பேசிக்கா அடிப்படையில ஐஸ்வர்யத்துக்கு அவன் அதிபதி. அவனோட திசை எது?
அப்படின்னா தென் மேற்கு, எல்லாருக்கும் வட கிழக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. தென் மேற்கு இவனுக்கு வந்து நிருதி தான். தெற்குக்கும் மேற்குக்கும் நடுப்புல உள்ள திசை இவனோட. இவன் என்ன பண்ணினா, இவன் இருந்தது முதல்ல ஸ்ரீ லங்கால தான். அதனாலதான் அதுக்கு ஸ்ரீலங்கான்னு பேர். அவனோட இடம் தான் அது. ராவணன் தலையெடுத்த உடனே ராவணனோட பெரியப்பா புள்ள சித்தப்பா புள்ள ரெண்டு பேரும் யக்ஷர்கள். இவன் என்ன பண்ணா, அவன் வீட்டுல போய் படிக்கிறதுக்கு தங்கினானா சும்மா போனானா தெரியல. தபசாணி படிச்சு வந்த உடனே அவன்கிட்ட இருந்து அதை ஆக்குபை பண்ணிட்டு அவன்கிட்ட ஒரு விமானம் இருந்தது, புஷ்பகம்னு ஒரு விமானம். அந்த பிளைட்டையும் புடுங்கிட்டு அவனை அடிச்சு விரட்டிட்டான் குபேரன். ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்த உடனே எப்படி இப்ப வெஸ்ட் பெங்கால் இந்த பங்களாதேஷ் பிரைம் மினிஸ்டர் வந்து இந்தியால தஞ்சம் அடைஞ்சிருக்கா, ஒரு தேசத்துல ஒரு ப்ராப்ளம்னா இன்னொரு தேசத்துல வந்து தஞ்சம் அடையிறா பார்த்தீங்களா? எந்த தேசத்துல தஞ்சம் அடைஞ்சா நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாலும் அங்க வரா பத்தியலா? இதெல்லாம் அப்பையிலேருந்து உள்ளது. இவன் என்ன பண்ணா, நேர பரமேஸ்வரன் போயிட்டான். வேற யார்கிட்ட போனாலும் அவன் பிரச்சனை பண்ணுவான் நாரதன், இந்த ராவணன். பரமேஸ்வரன் பண்ண மாட்டான், ஏன்னா பரமேஸ்வரனோட பக்தன் அவன். அதனால நேர பரமேஸ்வரன் போயிட்டான். பரமேஸ்வரன் போனா அந்த செல்வ செழிப்பு பன்மடங்கு ஆயிடுது. ஏன்னா பிரஷ்னோத்தர ரத்னமாளிகை அப்படின்னு ஒரு கிரந்தம் ஆதிசங்கரர் சிஷ்யர்களுக்கு கொஸ்டின் ஆன்சரா சொன்னது. சிஷ்யர்கள் கொஸ்டின் கேட்பா, ஆதிசங்கரர் பதில் சொல்லுவார். பிரஷ்னம் அப்படின்னா கேள்வின்னு அர்த்தம், கொஸ்டின். உத்தரம் அப்படின்னா பதில்னு அர்த்தம். பிரஷ்னம்னு பேரு. ஜோதிஷத்துக்கும் பிரஷ்னம்னு பேரு. கேள்வியினுடைய அடிப்படையில வர ஜோதிஷம்னு அர்த்தம். இப்ப என்ன போடுறான், பிரசன்ன ஜோதிடம்ங்கிறான். என்னமோ பிரசன்ன வெங்கடாஜலபதி மாதிரி. பிரசன்னம்ங்கிறதுக்கு அர்த்தமே வேற. எதிர்த்தாப்புல தோன்றதுக்கு பிரசன்னம்னு பேரு, அல்லது சந்தோஷமா இருக்கிறதுக்கு பிரசன்னம்னு பேரு. நாம என்ன சொல்றோம், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியாம எப்படி அந்த என்ன வேலை செய்யறமோ அது சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்காதவோ அந்த ஃபீல்டுல இருக்கா மத்தெல்லாம் இன்னைக்கு அது மாதிரிதான். ஒரு காலத்துல எது படிச்சானோ அவன் அதை பார்க்க சொன்னா அது நன்னா இருக்கும். இன்னைக்கு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு பேங்க்ல அக்கௌண்டண்டா இருக்கான். எனக்கே புரியல இந்த அக்கௌண்டன்ட்டுக்கும் இன்ஜினியரிங்க்கும் என்ன சம்பந்தம். எனக்கு நானும் ஒரு முட்டாள். கொஞ்ச நாள்ல நான் நினைச்சிருந்தேன் இன்ஜினியரிங்னா ஆரம்ப காலத்துல எனக்கு இந்த கட்டடம் கட்டுறவாளுக்கு தான் இன்ஜினியரிங்னு பேர்.
நமக்கு தெரிஞ்ச பரியந்தம் இந்த 90க்கு அப்புறம் தான் இந்த இன்ஜினியரிங்கிறது ரொம்ப பிரசித்தமானது, எல்லாருக்கும் பழக்கமான விஷயமாச்சு. அதுல எத்தனையோ இருந்தாலும் நாம் என்ன படிச்சிருக்கோம், நம்ம பார்க்கிற வேலை என்ன, அதுவே தெரியாது. இதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அது மாதிரி பிரசன்னம் அப்படி ஜோதிடம் சொல்றேன். இன்னைக்கு பேப்பர் எடுத்தா 10 அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். அதுல மலையாள பிரசன்ன ஜோதிடம், மலையாள பகவதி, இதுவாது தேவையில்ல. குட்டிச்சாத்தான் கோவில், ஜனங்களும் போறது. எதை தின்னா பித்தம் தெரியும்னு ஜனங்களுக்கும் பந்தம் தெரியணும், அதுக்காக போறது. இந்த பிரஷ்னம் அப்படின்னாதான் கேள்வின்னு அர்த்தம். அதுல ஒரு கேள்வி கேட்கிறான் சிஷ்யன் ஆதிசங்கரர்ட்ட, கஸ்ய அஷ்டைஸ்வர்யம் சியாத், யாரிடத்தில் 8 லட்சுமியோட கூடின செல்வ செழிப்பானது இருக்கும் அப்படின்னு கேட்கிறான். நாம எல்லாருமே சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்காம இல்லை. ஒரு காலத்துல பணமே வராம இருந்தது, வழி தெரியாம இருந்தது. இப்ப எல்லாரும் சொல்ற பதில் என்ன தெரியுமா? சம்பாதிச்சாலும் நிற்க மாட்டேங்கிறது கையில அப்படிங்கிறான். இதெல்லாம் அது இப்ப விஷயம் வந்து சம்பாதிக்கிறதும் பணம் வரதும் யோகத்தினுடைய அடிப்படையில இருக்கு, நிக்கிறதும் யோகத்தினுடைய அடிப்படையில இருக்கு. இது யார்கிட்ட தங்கும் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு ஆதிசங்கரர் சொன்னார், யஹா சங்கரமாராதையே பக்தியா அப்படின்னா. கஸ்ய அஷ்டைஸ்வரியம் சியாத் அப்படிங்கும் போது சிவபெருமான யார் ரொம்ப பக்தியோட பூஜை பண்றார்களோ அவர்கள்ட்ட செல்வ செழிப்பு இருக்கு. செல்வத்துக்கு அதிபதி தான் மகாலட்சுமியே தவிர, செல்வத்துக்கு அதிபதி தான் குபேரனே தவிர, இவர்களை பூஜை பண்ணினா பணம் வரும்னு எங்கேயும் சொல்லல. சிவபெருமான பூஜை பண்ணினாதான் பணம் வரும். அதனாலதான் செட்டியார்கள், பிள்ளைமார்கள், கவுண்டர்கள் இன்னைக்கும் பாருங்க சிவபக்தி கொட்டும். எங்க தாத்தாவோட பொன்னமராவதினு ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அங்க ஒரு செட்டியார் வீட்டுல அந்த அம்மா ரொம்ப பக்தி. உள்ள கூப்பிட்டு ஊஞ்சல்ல உட்கார சொல்லி காலம்பி பால் பழம் கொடுத்தார். நான் எனக்கு வந்து நன்னா ஞாபகம் இருக்கிற விஷயம் அது. எங்க தாத்தாவோட நானும் பக்கத்துல ஊஞ்சல்ல உட்கார்ந்து அந்த ஊஞ்சல் கம்பியை தொட்டே என்னமோ வித்தியாசமா இருந்தது. திரும்பி பாக்குற தங்க கம்பி.
இருந்தது. தங்க கம்பின்னு அவளே சொன்ன. அப்புறம் தங்க சங்கிலி, ஊஞ்சலுக்கு தங்க சங்கிலி, அப்படி செல்வ செழிப்போட இருந்த காலம் ஒண்ணு உண்டு. இந்த ராகவையங்கார்னு ஒருத்தர் காரைக்குடியில பெரிய பாத்திர கடை அவரோட. அவர்கிட்ட ஒரு சமயம் பேசிட்டு இருக்கும்போது தாத்தாவோட அவர் சொன்னார், இந்த செட்டியார்லாம் சிவ கைங்கரியம், வேத கைங்கரியம், செட்டியார் பாடசாலை, செட்டியார் சத்திரம், செட்டியார் அன்னதானம், இதெல்லாம் நிறைய தர்மங்களை பண்ணி திருப்பணிகள்லாம் பண்ணி சொத்தை சேர்த்தா. இப்ப உள்ள தலைமுறைகள்லாம் அதெல்லாம் அதிகப்படி அப்படின்னு சொல்லி அவ வந்து இந்த செட்டியார் வீட்டுல உள்ள பாத்திரங்களை பார்த்தாலே நமக்கு பிரமிப்பா இருக்கும். இந்த வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மேடையில பாதி அளவுக்கெல்லாம் அண்டாலாம் உண்டு, அவ்வளவு பெருசெல்லாம் இருக்கும். அப்படி பாத்திரங்கள்லாம் சேர்த்ததெல்லாம் சிவ கைங்கரியம் பண்ணி, சிவ பூஜை பண்ணி, தர்மங்களை பண்ணி அதெல்லாம் நிறுத்திட்டு இப்ப அந்த பாத்திரங்கள்லாம் வித்து உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செஞ்சு தர்மத்தை செஞ்சு இந்த சொத்தை சேர்த்தாவா, அதெல்லாம் அதிகப்படின்னு அந்த தர்மத்தெல்லாம் நிறுத்திட்டு இப்ப என்ன பண்றான்னா அந்த பாத்திரத்தை வித்துட்டு சாப்பிட்டு இருக்கான். கேட்டா அதுக்கு நீ உபயோகம் இருக்கா இல்லையா விஷயம் இல்லை. அந்த ஒரு ஐஸ்வர்யம்ங்கிறதே தனி விஷயமாச்சே, செல்வம்ங்கிறதே. இந்த குபேரனுக்கு அப்படி ஒரு ஐஸ்வர்யம் வர பிறக்கறதேவே பணக்கார குடும்பத்துல பிறந்துட்டா பண கஷ்டம் தெரியாது. அதனாலதான் பணக்கார குடும்பத்துல பிறந்தாலும் சாமான்யமா அந்த குழந்தைகளை வளர்ற மாதிரி பண்ணுவா அந்த காலத்துல. பாடசாலை இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பழக்கி. கிருஷ்ணனும் குசேலரும் ஒரே இடத்துலதான். பணக்காரருங்கிறதுக்காக ஒரு பெருமை கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா பிராக்டிக்கல் லைஃப் வேற. எனக்கு எது கிடைச்சாலும் எனக்கு ஏத்துக்கிற மனோபாவம் இருக்கணும் வாழ்க்கையில. இதுதான் வேணும் அப்படிங்கிற புடிவாதமோ கிடைக்காதுங்கிறதே மனசு ஒடியறதோ இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்குள்ள பிரச்சனையே என்னன்னா, கிடைக்காதுன்னு ஒண்ணு தெரியல. ஏதாவது ஒண்ண கேட்டதுன்னா இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நாம ஏதாவது ஒரு சமாதானத்துக்கு சொன்னா அதெல்லாம் அமேசான் மாமா கொண்டு தருவாருங்கிறது. அது சொல்றத சொன்ன, எனக்கு ஒரு குழந்தை சொன்னதை அப்படியே சொன்னேன் நான். அதெல்லாம் அமேசான், அது சரிடா, அமேசான் மாமாவுக்கு பணம் தரணுமேன்னா அதெல்லாம் அப்பா மொபைல்ல இருக்குங்கிறது.
பிராக்டிக்கலான ஒரு வாழ்க்கையே புரியாம இருக்கு. எல்லாம் கிடைக்கும்னா இருக்கக்கூடாது. இது கிடைக்கும் இது கிடைக்காதுங்கிறத குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். கிடையாதுன்னா கிடையாதுதான், கிடையும்னா கிடையும் தான், அப்படிதான் வைக்கணும். ரொம்ப திமிரு வரும். இந்த திமிருனால என்ன ஆயிடுத்து, இந்த ரெண்டு பசங்களை என்ன பண்ணினா இன்னைக்கு பார்த்தா தெரியும், பொழுது முடிஞ்சா பேப்பர்ல எத்தனை நியூஸ் வருது. திமிர் பதவினாலையும் பணத்தினாலையும் திமிர்ல என்ன பண்றாங்கிறதெல்லாம் நியூஸா வருது பத்தியில. இதெல்லாம் அன்னைக்கே நடந்தது. இவன் ரெண்டு பேரும் குபேரனோட பசங்கள் நலகூபரன் மணிக்கிரீவன்கிற ரெண்டு பேரும் இந்த மானசரோவர்னு ஒரு இடம் இருக்கு கைலாசத்துல, அந்த இடத்துல ஜலக்கிரீடை பண்ணிட்டு அப்சர ஸ்திரீக்களோட மத்தியபானம் பண்ணிட்டு கும்மி அடிச்சுன்னு இருக்கான். அந்த வழியா நாரதர் வந்தார். நாரதர் வந்தா அவர் மேல போய் இவன் என்ன பண்றான், இடிக்கிறான். விவாசசௌ கேலி பரோச நாரதா பவத்பதைக பிரவணோ நிரைக்ஷதா. அந்த அந்த நான் இன்னைக்குமே சொல்லுவேன், ஒரு 10 வருஷம் முன்னாடி நாம கார் ஓட்டுனதுக்கும் இப்பைக்கும் வித்தியாசம் உண்டு. இப்ப வந்து 10 வருஷம் முன்னாடி கார்ல வந்து தெரியாம இடிப்பா, இப்ப தெரிஞ்சுதான் அடிக்கிறது. நீங்க இறங்கி அவன்கிட்ட பிரச்சனை பண்ணினா அவன் நிதானத்துல இருக்க மாட்டான். அவனோட நம்ம சண்டை போட்டு அவனுக்கு புரிய வைக்க முடியாது, அவனை தப்பையும் புரிஞ்சுக்க முடியாது. ஒரு கால் போலீஸ் வந்தா கூட போலீஸுங்கிற அந்த ஒரு பயமும் அவனுக்கு கிடையாது. அதனால பேசாம இருக்கணும். இடிச்சுட்டு போனா போயிட்டே இருக்கட்டும்னு விட்டுடணும். தன் நிலை மறந்து இருக்கா பத்தியல போதையில, அது மாதிரி இவ போதையில தன்னால மறந்து நாரதர் மேல போய் விழ இடிக்க அப்படி இடிக்கிறான் மேல. நாரதர் சொன்னார், மரமா நீன்னு கேட்டார். ஒரு மரத்துக்கு தானே இந்த மாதிரி அறிவு இல்லாத தனங்கிறது இருக்கு. எப்படி மரம் மாதிரி நடந்துக்கிறியோ நீ மரமா போடணும். சபிச்சுட்டா. பியா பிரியாலோக உபாத்த தாபசம் புரோ நிரீக்ஷ்யாபி மதாச்சதே சசௌ இமோ பவத் பக்த்யுபசாந்தி சித்தயே முனிர்ஜகௌ சாந்தி மிருதே கிருத சுகம். ஆனா இவர் ஒரு அனுகிரகம் பண்ணினார். என்ன அப்படின்னா, மரமா போ குடிச்சுட்டு மேல வந்து இடிச்சிருக்கான். மரமா போன்னா கல்லு கல்லு குடிச்சுட்டு இடிச்சா கல்லு கடை வாசல்ல மரமா போன்னு சொல்லணும். இவர் அப்படி சொல்லாம பிருந்தாவனத்துல மரமா போன்னு. எந்த பிருந்தாவனத்தில் ஒரு பிள்ளாய் பிறவி வேண்டும் அப்படின்னு மகான்கள்லாம் வேண்டுவார்களோ அந்த பிருந்தாவனத்துல நீ மரமா போ அப்படின்னு சொன்னதுனால பகவானுடைய வீட்டு வாசல்ல இருக்கா. பகவான் வந்து உங்களை உன்னை என்னைக்கு ஸ்பரிசிக்கிறாரோ அன்னைக்கு சாப விமோச்சனம் அப்படின்ன உடனே அதே மாதிரியே பகவான் வந்த உடனே சாப விமோச்சனம் ஆச்சு. ரெண்டு பேரும் பகவானை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றார்கள். ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இவர்கள் கிளம்பி போனார்கள். அந்த சரித்திரம் சொல்லி அங்கேருந்து இவர்கள்லாம் கிளம்பி பிருந்தாவனம் அப்படிங்கிற இடத்துக்கு வரார்கள். மேல மேலே ஜாபத்து இருக்கிறதுனால பிருந்தாவனம் வந்தா பகவானுக்கு 5 வயசு ஆற சமயம் கன்றுகள் மேய்க்கணும் அப்படின்ற உடனே இது குலத்தொழில். அது பொதுவா படிப்பு வேற, தொழில் வேற. இதுதான் நிதர்சனம். படிச்சா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்தவன் பிரிட்டிஷ்காரன். அது அவனுக்காக, அது அவனுக்கு தேவைங்கிறதுக்காக, ஆள் வேணுங்கிறதுக்காக கொண்டு வந்தான். இந்த படிப்பு அறிவு வளர்ச்சிக்கு தான், தொழில் வேற. நீங்க என்ன பண்ணாலும் ஒரு தொழில். இப்ப சில பேர்கள் கேட்கறத நான் பேசுறத கவனிப்பேன், நிஜமாவே வயத்தறிச்சலா இருக்கும். இப்ப சமீபத்துல ஒரு நியூஸ்ல பாக்குறது ஒருத்தர் பேசுறார். இப்ப நம்ம அரசியலுக்காக சொல்லல, புரியறதுக்காக சொல்ற. நான் வந்தேன்னா அனைத்து பேருக்கும் அரசாங்க வேலை தருவேங்கிறார். முதல் விஷயம், அனைத்து பேருக்கும் எப்படி அரசாங்க வேலை தர முடியும்? கவர்மெண்ட் உத்தியோகம் எப்படி தர முடியும்? ரெண்டாவது, நீ அத்தனை பேருமே கவர்மெண்ட் உத்தியோகத்துல வந்து உட்கார்ந்துட்டா சோத்துக்கு என்ன வழி? ஏதாவது கொஞ்சமாவது பிராக்டிக்கலா பேசுறமா, இல்ல பிராக்டிக்கலா நடக்கிறதா? ஜனங்களுக்கு அன்னி பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணினானோ அவன் பேட்டானே தவிர அது இன்னும் மாறவே இல்லை. அந்த சிஸ்டம், அந்த ஏமாத்துறதோ ஃப்ராடோ பொய் சொல்றதோ ஜனங்களை முட்டாள்தனமா பண்றதோ அது இன்னும் மாறவே இல்லை. அதுதான் ஆத்திரமா வருது, கோபமா வருது. சுதந்திரம் வேணும், இதுலயாவது அவன்கிட்டயாவது ஒரு நேர்மை இருந்தது. பாதி திருடினாலும் பாதி வேலை செஞ்சாலும். இப்ப அது இன்னும் வயத்தறிச்சலாவும் இருக்கு ஜனங்களுக்கு. இதுல என்ன ஆகுதுன்னா 50 பேர் 60 பேர் கஷ்டப்பட்டு உழைச்சு இந்த தேசத்தை முன்னிறுத்தணுங்கிறத 40 பேர் குடிச்சுட்டு இந்த 50 பேருடைய உழைப்புக்கு மதிப்பு இல்லாம பண்ணிடுறான். இந்த குடிக்கிற 40 பேர் தான் தீர்மானம் பண்றான் யார் வரணுங்கிறது. அவனுக்கு ஒரு குவார்டரும் பிரியாணியும் கொடுத்தா ஓட்டு போடுற அன்னைக்கு முடிஞ்சு போச்சு. அதோட கொஞ்சம் யோசனை வேண்டாமா? நாட்டோட வளர்ச்சி தெரிய வேண்டாமா? எல்லாரும் வேலைக்கு போனான்னா அப்புறம் கவர்மெண்ட் வேலைன்னா அப்புறம் தொழில் எல்லாமே தொழிலுடைய அடிப்படையில தானே இருக்கு. இந்த குலத்தொழிலா குலத்தொழில் இல்லையா அது விஷயமே இல்லை. ஆனா எல்லாமும் எல்லாருக்கும் தேவை. இப்ப நான் கதை சொல்றேன், உங்களுக்கு தேவை, மைக்கு தேவை, லைட்டு தேவை, கரண்ட் உற்பத்தி ஆகணும், பூ தேவை, பிரசாதம் பண்ணி ஆகணும், கார், எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இதை நாம பிராக்டிக்கலா யோசனை பண்ணினாதான் புரியும். அது இங்க எதுக்கு சொல்றேன்னா, பகவானா இருந்தும் தன் தொழிலான கோ சம்ரக்ஷணத்தை பகவான் பண்றான். அதனாலதான் கோபாலன்னு பேரு பகவானு.
கன்றுகள் மேய்க்க கிளம்புறா. நான் கன்றுகள் மேய்க்க போறேன் பகவானா. மற்ற பசங்கள்லாம் போக ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு முன்னாடி பின்னாடி உள்ளவன் நீ போகாத யசோதை. ஏன்? இது புது இடம், நாம ஏற்கனவே இருந்த கோகுலம் இல்லை, இது பிருந்தாவனம், யமுனக்கரை, யமுனா நதியோரம் எப்போதும் கல்வர் பயம். அங்க எப்போதும் திருடர்கள்லாம் இருப்பா. உன்னை புடிச்சுட்டா என்ன பண்ணுவேன்? கல்வனுக்கு கல்வன் உண்டோ? அதுக்கடுத்து பகவான் கேட்கிறான், நானே திருடன், எனக்கு ஒரு திருடன் நான். நானே திருடன்னா அதுக்கு கீழே திருடன் இருக்க முடியாது. மேலேயே திருடன் வந்துட்டா கீழே எப்படி திருடன் இருக்க முடியும்? இப்படி சொன்ன உடனே எவ்வளோ சொல்லி பார்த்தா அவ கேட்கல. உங்க அப்பா நந்தகோபர் வந்து குழந்தை எங்கேன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நான் பெருமா கோயில போய் பந்து விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். அதுக்குள்ள நந்தகோபர் வந்துட்டார். என்ன சொல்றான்? கண்ணுக்குட்டி எல்லாம் மேய்க்க போறேன்னு சொல்றான். விடுன்னா அது அதுக்கு 5 வயசு 6 வயசு ஆறத்தே ஃப்ரீடம் கொடுத்துடணும். ஃப்ரீடம்னா சுதந்திரம்னா கண்மூடித்தனமா இல்லை, எதுல இன்ட்ரெஸ்ட் வருதோ அதுல விடணும், திணிக்க கூடாது. குழந்தைகளை விடு செய்யட்டும் அப்படின்னு சொல்ல ஒரு நல்ல நாள் பார்த்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி அலங்காரங்கள்லாம் பண்ணி கட்டுசாத்து கூட கொடுத்து மத்தியான சாப்பாட்டுக்கு ஃபுட்டுக்கு எல்லாம் தயிர் சாதம் பிசைஞ்சு கொடுத்து பகவான் மாடு மேய்க்க போறது. இந்த மாடு மேய்க்கிற கன்றுகள் மேய்க்கிற சமயத்துல அசுரர்களும் வர ஆரம்பிச்சுட்டான். அகாசுரன், பகாசுரன், வத்சாசுரன் ஒருத்தன் வந்தான், பகாசுரன் ஒருத்தன் வந்தான், கொக்கு வடிவத்துல வந்தான், கன்று வடிவில் ஒருத்தன் வந்தான், மலப்பாம்பு வடிவத்துல வந்தான். இதெல்லாம் தாண்டி குழந்தைகள்லாம் வனபோஜனம் அப்படின்னு பண்ணார். தேவதைகள்லாம் இந்த வனபோஜனத்துல கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டார். பொதுவா வனபோஜனம்னா எல்லாரும் சேர்ந்து வெரைட்டி ரைஸ் கொண்டு வந்து எல்லாரும் கலந்து சாப்பிட்டுக்கிறது. ஒரு 100 குழந்தைகள்லாம் 100 விதமான டிஷ் கொண்டு வருவா. எல்லாத்தையும் கலந்துன்னா ஒவ்வொருத்தர் ஒண்ணு எடுத்துன்னு சாப்பிடணும். இதுல எல்லாருக்கும் பகவானோட பிரசாதம் சம்பந்தப்பட்டிருக்கு. பகவான் கையில தயிர் சாதம் வச்சிருந்து ஊறுகாய் வச்சுன்னு சாப்பிட்றது. அங்கேருந்து ஒரு பையன் வருவான், எங்க ஆத்துல இன்னைக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ணிருக்கா கிருஷ்ணா, இந்தான்னு ஒரு கை சக்கரை பொங்கலை கொடுத்துட்டு பகவான் கடிச்சுட்டு மிச்சம் வச்சிருக்கிற வெடுமாங்காய கேட்காம எடுத்துன்னு போயிடுவான். அப்படிலாம் உண்டானால் ஆபீஸ்ல மத்தியானம் இந்த உச்சிட்டோ சிட்டோ பத்திரம் இதுதான் நடக்கிறது. ஆபீஸ்ல ஒரு டேபிள்ல உட்காந்து நீ என்ன கொண்டு வந்திருக்க, நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றா பத்தியெல்லாம் அதெல்லாம் பகவான் காமிச்சதுதான்.
இது மாதிரி சாப்பிட்ற சமயத்துல தேவதைகளுக்கெல்லாம் ஒரு எண்ணம், இந்த பகவான் கைப்பட்ட சாப்பாடை நாமும் ஒரு வாய் சாப்பிடணும் அப்படின்னு. மத்தியான்னே யமுனா தட்டே விடபினாம் மூலே வயசை சமம் தத்யன்னான்யுபபுத்ய ரஜ்ஜதி சமம் தத்க்ரீடனைश्च த்வயி தேவேந்திரஹ திரிபுராந்தகஹ கமலபூஹ அந்யே ச நாகாலயாஹ காகா ஆகாரஜுஷः முஹுः கபலயந்தி உச்சிஷ்டமிஷ்டம் தவ. எல்லாரும் வந்தார்கள். எப்படி வந்தார்கள்னா காக்கா ஆகாரஜுஷா, அத்தனை பேரு காக்கா வேஷம் போட்டு வந்துட்டான். வந்தது யாருன்னால் தேவேந்திரஹா திரிபுராந்தகா கமலபூ அந்நேச்ச நாகாலயா. இந்திரன் வந்திருக்கா, சிவபெருமான் வந்திருக்கார், பிரம்மா வந்திருக்கார், மற்ற தேவதைகள்லாம் வந்திருக்கா. எல்லாரும் பகவானோட பிரசாதத்தை சாப்பிடணும். இது நேரடியா தேவதைகள் தேவதைகளா வந்திருந்தா பகவான் பிரசாதத்தை கொடுத்துருப்பான். எல்லாரும் காக்கா வேஷம் போட்டுன்னு வந்த உடனே பகவான்கிட்ட வேஷம் போடலாமோ? பகவான்கிட்ட வரதே போடுற வேஷம் களையறதுக்கு தான். எத்தனையோ ஜென்மாக்கள் எத்தனையோ வேஷம் போட்டாச்சு. அந்த வேஷங்கள்லாம் களையணுங்கிறதுக்கு தான் பகவான்கிட்ட வரதே தவிர அங்கேயும் வேஷம் போட்டுன்னு வந்தா என்ன பண்றது சொல்லுவோம். அதனால பகவான் என்ன பண்ணார், அந்த பசங்கள் எல்லாம் கூப்பிட்டார். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஒத்தர் கூட ஒரு பருக்க கூட சிந்தக்கூடாது. கீழே கீழே சிந்தினாதான காக்கா எடுத்து சாப்பிடும், கீழே சிந்தவே கூடாது. இங்க கிருஷ்ணாவதாரம் மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மிலிட்ரி ரூல். இது இந்த சிவில் ரூல் ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் மிலிட்ரி ரூல். மிலிட்ரி ரூல்ல என்ன ஸ்பெஷல்னா கொஸ்டின் பண்ணக்கூடாது. நீங்க ஒண்ணு சொன்னா அதை அப்படியே கேட்கணும், இது ஏன்னு கேட்கக்கூடாது. சிவில்ல கேட்கலாம் என்ன வேணாலும். கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கேட்பான். பசங்கள் எல்லாரும் சாப்பிட்டான். ஒருத்தர் ரெண்டு பேர் கீழே சிந்துடுத்த என்ன எடுத்து போடு வாயில, என்ன கீழே சிந்தினா என்ன பரவாயில்ல எடுத்து வாயில போட்டு போண்டா சொன்னதை அப்படியே கேட்டான். காக்காய்க்கெல்லாம் ஒரு பருக்க கூட கிடைக்கல. இவெல்லாம் என்ன பண்ணினா கையலம்பரத்தை எவ்வளவு இல்லதாலும் அலம்பணும், அந்த கையில ஒட்டிட்டு இருக்குமே அதை சாப்பிடலாம்னு எல்லாரும் மீனா போயிட்டான். உடனே திடீர்னு காக்காய காணும் அப்படின்னு உடனே இன்னும் சாப்பிட்டு முடியற கட்டம், திடீர்னு காக்கா காணுமே கிருஷ்ணா, இத்தனை காக்கா வந்துட்டு எங்க போச்சுன்னு தெரியலையே. பகவானுக்கு தெரியுமோ? கண்ணை மூடிட்டு எல்லாரும் மீனாக போயிருக்கார்கள்னு தெரிஞ்சுட்டு இன்னைக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்ன, பெருமாள் பிரசாதத்தை எல்லாரும் சாப்பிட்டுருக்கேனோ? ஆமா, கையலம்ப கூடாது.
பெருமாள் கோவில் பிரசாதம் சாப்பிட்டா கையலம்பக்கூடாது. இன்னைக்கு எல்லாரும் இது தெரியும். அது என்னன்னே தெரியாமையே சொல்லிட்டு இருக்கோம் நாம. சாலக்கிராமத்தி நம்ம எதை சாப்பிட்டாலும் கையலம்பணும், கை தொடச்சுக்கணும், ஆச்சமனம் பண்ணணும். இது நம்மளுடைய சாஸ்திரம். சாலக்கிராம தீர்த்தம்னு நேற்றைய தினம் சொன்னேன் பாருங்க. பெருமாள் கோவில்ல சாலக்கிராமத்தை வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு அதை தான் தீர்த்தமா கொடுக்கணும். அந்த தீர்த்தம் சாப்பிட்டா கையலம்பக்கூடாது, ஆச்சமனம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. கண்ணுல ஊத்திட்டு கீழே சிந்தாம உடம்புல தடவின்னு விடலாம். இது சாலக்கிராம தீர்த்தத்துக்கு சொன்னது போக புளியஞ்சாம்பரியம் தான் ஆயிடுத்தது. புளியஞ்சான் சாப்பிட்டாலும் பெருமாள் கோவில் பிரசாதம் கையலம்பக்கூடாது. இந்த சாலக்கிராமத்தை தவிர பாக்கி எதை சாப்பிட்டாலும் கையலம்பணும். நீங்க 10ன்னு ஒண்ணு தெரியுமா? ஏதாவது அப்படி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? 10, 11, 12 இனிமே கிளம்புறதுக்கு தான் தெரியும். 10, 11, 12 வருது பாருங்க. அது சமைச்ச பதார்த்தங்களுக்கு 10ன்னு பேர், வெந்த பொருள்களுக்கு 10ன்னு பேர். தொடர் தொட்டா கையாளணும். இப்ப எப்படி இருக்குன்னா எல்லாம் ஒரே மேடையிலேயே நடக்கிறதா? இது தெரியாத வாழா இருந்தா பிரச்சனையே கிடையாது. ஒரே ரகலை கட்டி அடிச்சிருவா எல்லாத்தையும் தொட்டோம், அது ஒரே கையோட அமக்கலப்படும். தெரிஞ்ச வாழா இருந்தா விடவும் முடியாது வச்சுக்கவும் முடியாதுங்கிறதுனால அவளையே அவ சமாதானப்படுத்திக்கிற மாதிரி ஒரே ரெட்டை கேஸ் அடுப்புல ஒரு சைடு 10 ஒரு சைடு 10 இல்லை, இந்த சைடு 10 இந்த சைடு 10 கிடையாது. சரி, மூற்ற லைட்டா 2க்கு 1 தானே, அது 10ஆ 10 இல்லையா? இதுக்கு யார் பதில் சொல்றது? செல்ல தொடரல, கல்யாணத்துக்கும் அதை எடுத்துன்னு போறேன், கண்டோலன்ஸுக்கும் அதை எடுத்துன்னு போறேன், அது தீட்டா தீட்டு இல்லையா? என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் யோஜனை பண்ணணும். ஆச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஆச்சார பிரபவோ தர்ம தர்மஸ்ய பிரபுரச்சுதா. சாந்தி இருக்காது, எல்லாம் இருக்கும், மன நிம்மதி இருக்காது ஆச்சாரம் இல்லைன்னா. சாஸ்திரங்கள் அதுக்காக தான் சாஸ்திராயச்ச சுகாயச்ச அப்படின்னு சௌக்கியத்துக்காக தான் சாஸ்திரங்கள்லாம் நமக்கு சொல்றது. கையெல்லாம் அலம்ப வேண்டாம், எல்லாரும் நக்குன்னா நக்கினா கையையும் அலம்பல்ல. பிரம்மாவுக்கு கோபம் வந்தது, இந்த கன்றுகள் எல்லாம் தூக்கின்னு போயிட்டார் மேல. பகவான் போய் அதை பார்த்துட்டு வர்றதுக்குள்ள பசங்களையும் தூக்கின்னு போயிட்டார். ஒரு பையன் ஒரு கண்ணு குட்டி கூட இல்லாதபடிக்கு போக அவர் என்ன நினைச்சார்னா, எல்லாத்தையும் வேணும் அப்படிங்கிறதுக்காக தங்கிட்ட வருவான் கிருஷ்ணன்னா பகவான் சாயங்காலம் 5 மணி பர்யந்தம் பார்த்தான், வருவானான்னு வரல அப்படின்னு ஒண்ணு. எத்தனை கன்றுகள் உண்டோ அத்தனை கிருஷ்ணனா, எத்தனை பசங்கள் உண்டோ அத்தனை கிருஷ்ணன், எல்லாமே யாவத் வத்சம வத்சகால்பக வபுன்னு பகவானாகி ஒரு வருஷம் இருந்து அப்புறம் பிரம்மா தன்னுடைய தவற உணர்ந்து எல்லாற்றையும் திரும்பி கொண்டு கொடுத்தார். இன்னொரு நாள் இவர்கள்லாம் மேடு மாடு மேய்க்க போற சமயத்துல